அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தங்களோட வாழ்க்கையிலையும் நிறைவேறாத சில விருப்பங்களும் வேண்டுதல்களும் இருக்கும். அது ஒன்று மட்டும் நடந்துட்டால் போதும், மீதி எல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருக்கும். அது நிறைவேறுவதற்காக நீங்கள் நிறைய வழிபாடுகள் செஞ்சுருக்கலாம், பரிகாரங்கள் செஞ்சுருக்கலாம். ஆனால் உங்களுடைய கிரக சூழ்நிலை காரணமாகவும் நீங்கள் முற்பிறவியில் செஞ்ச கர்ம வினைகளின் காரணமாகவும் உங்களுக்கு வந்துட்டு அது வந்து பலிக்காமல் போகும். அதாவது அந்த வேண்டுதல் பரிகாரங்கள் வந்து பலன் கொடுக்காம போகும், உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறாமல் போகும். இந்த மாதிரி நிறைவேறாத, நடக்காது அப்படின்னு நினச்ச விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கு ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது பலவிதமான நேரங்கள் இருக்குதுங்க. ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா சித்தர்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட அற்புதமான நேரங்கள் அப்படின்னே சொல்லலாம். அதில் ஒரு நேரம் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய sodasakalai neram. இதை வந்து காரிய சித்தி நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் காரிய சித்தி நேரம்னு டைட்டில் வச்சு நிறைய முறை இது போல் பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அது அற்புதமான மாற்றத்தை வந்து வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்ததாகவும் என் கூட வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த sodasakalai நேரமானது இன்றைக்கி நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர காலத்தில் வருது. குபேர காலத்தில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் வரக்கூடிய குபேர காலத்தில் இந்த sodasakalai நேரமானது மாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வருது. சக்தி வாய்ந்த இந்த ரெண்டு மணி நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு அமாவாசையாக இருக்கிறதுனால நம்மளுடைய கஷ்டங்கள் கர்ம வினைகள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குளிக்கும் தண்ணீர் பரிகார முறை குறித்து சொல்லியிருப்பேங்க. அதில் கல்லுப்பை தண்ணீரில் போட்டு ஒரு குறிப்பிட்ட சிம்பலை வந்து அதில் நம்ம யூஸ் பண்ணணும். மேலும் அந்த சிம்பலை நம்மளுடைய தோள்பட்டையிலையும் வந்து வரையணும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதுபோல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிங்க. இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிட்டு மறக்காமல் இன்றைக்கி அந்த சிம்பலை உங்களுடைய உடம்புல வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இன்றைக்கி முன்னோர்களுக்காக ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்து சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் நிலைவாசலில் ஏற்ற மாதிரி இருக்கும். அது எப்படி ஏற்றணும் என்பது குறித்தும் நீங்கள் பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. அடுத்தது இன்றைக்கி ஒரு வார்த்தை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். காலை வெறும் வயிற்றில் சொல்லுங்கள். அப்படி சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கும்போது பரவாயில்ல, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து அந்த வார்த்தையை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறும், லட்ச லட்சமாக பணம் சேரும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த மூணு பதிவுகளையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர நம்மளுடைய சேனலில் ஆஷாட நவராத்திரி இப்போ நாளைக்கு தொடங்குது. நாளையிலேருந்து எந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றினா நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது குறித்து பதிவுகள் இருக்குது. அதே போல் இன்றைக்கி காலையில் sodasakalai neram குறித்தே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அஞ்சு வெந்தயம் வச்சு ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு அஞ்சு நொடிகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இன்றைக்கி அதை யார் செஞ்சாலும் கண்டிப்பாக அவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், நிறைய வந்து பணமும் கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் வராது, மொத்தம் நாலு வீடியோ தான் வரும். அதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் பார்க்கணுங்கும் போது நீங்கள் நம்மளுடைய சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நான் லேட்டஸ்ட்டாக போட்ட எல்லா வீடியோவுமே வரும். அதில் கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, எங்கே இருந்தீங்கனாலும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலுமே இந்த மெத்தடை வந்துட்டு தாராளமாக செய்யலாம். நிறைவேறாத விருப்பங்கள் ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மாதத்தில் ரெண்டு தடவை இந்த sodasakalai neram வரும். ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளே என்ன விருப்பம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் இப்போது மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கசகசன்ட்டு கேட்டோம்னா இந்த பிரபஞ்சமே வந்து குழம்பி போயிடும். அதனால் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன அந்த ரெண்டு மணி நேரமுமோ இல்லை ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எந்த டைம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த டைமில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி அதில் வந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா, அப்போ தான் நம்மளுடைய உள்ளங்கையில் இருக்கிற அந்த பாம் சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். நம்ம செய்யக்கூடிய மெத்தடுக்கும் வந்து பலன் கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. சரி, எப்பவும் போல தான் நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறணுங்கும் போது நம்ம தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் உடனடியாகவே பலன் கொடுக்கும். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த வகையான டம்ளர் இருந்தாலும் சரி, சில்வரோ காப்பரோ பிளாஸ்டிக்கோ எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க பாட்டிலில் தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன் இந்த கலர் பயன்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம நினச்ச காரியத்தை நடத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்த கலர். அதுக்காக இதை வந்து எடுத்துக்கிறோம். அதன் பிறகு உங்களுடைய உள்ளங்கையில் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. நான் எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் கொடுத்துருக்கனோ அதே மாதிரி இடம் விட்டு தான் நீங்கள் எழுதணும். அதே போல் இந்த நம்பரை நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் நான் எப்படி தனித்தனியாக சொல்கிறேனோ அதே மாதிரி தான் சொல்லணும். இப்போ நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வரும். ஃபைவ் ஒன் எயிட், கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. Four nine one three one nine, கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க, எயிட் நைன். இதுதான். இப்போ எப்படி ஸ்பேஸ் கொடுத்துருக்கணும் அதே மாதிரி விட்டுக்கோங்க. நான் தனித்தனியாக தானே சொன்னேன், அது மாதிரி தான் நீங்களும் சொல்லணும். ஐநூற்றி பதினெட்டு அல்லது ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் அப்படின்னெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. இது வந்து நம்ம தனித்தனியாக தான் சொல்லணும். இப்போ இந்த நம்பரை பார்த்துக்கிட்டே என்ன விருப்பம் வந்து நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு அஞ்சு லட்சம் பணம் இருந்தால் இந்த பதினஞ்சு நாளைக்குள்ளார நான் ஒரு முக்கியமான விஷயத்தை முடிச்சிருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது.
ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக சொல்லுங்கள். இப்போ அஞ்சு லட்சம் உங்கள் கையில் பணம் இருக்குது அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு நினச்சிக்கிட்டே சொல்லணும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். வேறு ஏதாவது விருப்பம் இருந்ததுன்னா அது நடந்துடுச்சு அப்படின்னு, நல்ல வேலைக்கு எடுத்து விட்டது, சொந்த வீடுக்கு எடுத்து விட்டது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அப்படியே கண்களை மூடி அதெல்லாம் நடந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இமேஜின் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மைண்டில் அது நல்லா வந்து ரெஜிஸ்டர் ஆகும். அந்த எண்ணங்களே வந்து அந்த விஷயத்தை வந்து நடத்தி கொடுத்துரும். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு தடவையும் கற்பனை பண்ணுங்கள் கற்பனை பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறது. இப்போ நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் அல்லது உங்களுடைய எண்ணங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடி வச்சுருக்கிற இந்த தண்ணீர் வந்து நல்லா கிரகிச்சு வச்சுருக்கும். இப்போ இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கணும். இப்போ பாட்டிலில் தண்ணீர் யூஸ் பண்ணுறவங்க ஒரே நேரத்திலே வந்து குடிக்க முடியாது. ஆனால் நாள் முழுக்க நீங்கள் வந்து இந்த தண்ணீர் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே போல் இப்போ நீங்கள் கையில் எழுதிருக்கீங்க பாருங்கள் இந்த நம்பர், இந்த நம்பரை இந்த நாள் முழுக்கவோ அல்லது இந்த நேரம் முடிகிற வரைக்குமாவது அழியாமல் பார்த்துக்கோங்க. அழிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் திரும்பவும் ஒரு முறை வந்து எழுதிக்கோங்க. இதை நீங்கள் உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலையும் எழுதிக்கலாம், உங்கள் மணிக்கட்டு பகுதி ரிஸ்ட் பகுதியிலையும் வந்து எழுதிக்கலாம். நல்ல பலன்கள் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு மணி நேரத்தை இந்த நம்பரை நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். இல்லைனா பார்த்துக்கிட்டாவது என்ன விருப்பம் நிறைவேறுவதற்காக இந்த நம்பரை எழுதுனீங்களோ அதையாவது நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், ஏற்கனவே காலையில் அஞ்சு வெந்தயத்தை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தீங்களே, அதுலேயும் ஒரு சிம்பல் சொல்லியிருந்தீங்களே, இப்போ நாங்கள் ரெண்டையும் ஒரே பக்கத்துலேயே யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் அந்த சிம்பலை கட்டை விரலுக்கு கீழே வரைஞ்சிருந்தீங்கன்னா இந்த நம்பரை மணிக்கட்டில் எழுதிக்கோங்க. இல்லைன்னா மாற்றி மாற்றி, அதாவது சிம்பல் வந்து மணிக்கட்டில் போட்டுட்டு இந்த நம்பரை கட்டை விரலுக்கு கீழே உள்ள இடத்துல வந்து எழுதிக்கோங்க. அதே போல் ரெண்டு பரிகாரத்தையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. ரெண்டுமே சிம்பிளாக தானே இருக்குது, அதனால் தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி கேட்டிங்களோ அது நடந்தே தீரும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான டைமிங்கு. இந்த நேரத்தில் நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி என்ன நினச்சாலும் கண்டிப்பாக வந்து நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.